உது இல்லாம quranai தொடலாமா ஓதலாமா என்றதுல இந்த ஹதீஸ்ல வந்திருக்குது, லா யமஸ்ஸுஹு இல்லா தாஹிருன், quranai சுத்தமானவர்கள் மட்டுமே தொட வேண்டும் என்று வந்திருக்கு. பல தாஹிர் என்ற சொல்லுக்கு என்ன கருத்துன்னு சொல்லி ஒரு பல கருத்துக்களை அது கொடுக்கல. முஸ்லீமே சுத்தமானவன் தான், முஸ்லீமாக இருந்தா போதும் அவன் சுத்தமானவன். ரெண்டாவது, இந்த முழுக்கை விட்டு நீங்கினவன் இன்னும் சுத்தமானவன். பிறகு முழுக்கை விட்டு நீங்கி திரும்ப ஒழுவையும் செஞ்சிருந்தால் அவன் இன்னமும் சுத்தமானவன். அப்புறமே தாஹிர் என்ற சொற்பிரயோகம் முஸ்லீமை குறிக்கவும் மேலும், திரும்ப ஒளி செஞ்சத்துக்கு பிறகுள்ள முஸ்லீமை குறிக்கவும் மேலும், முழுக்காலியிலிருந்து முழுக்கிலிருந்து நீங்கிய முஸ்லீமை குறிக்கவும் மேலும். இந்த மூன்று நிலைமைகளை இந்த தாஹிர் என்ற சொற்பிரயோகம் குறிக்கலாம். அப்ப எனவே அந்த பொது சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பாவிச்சதன் காரணமாக, மூணு கருத்தையும் காட்டக்கூடிய பொது சொல்ல பாவிச்சதன் காரணமாக ஒருவர் ஒது இல்லாமல் quranai தொடலாம்னு சொல்றது சில இமாம்களோட அபிப்பிராயம். அந்த வகையில ஒருவர் ஒது இல்லாம quranai தொட முடியும். ஆனா சிறந்தது நான் சொல்ல தேவையில்ல, சிறந்தது ஒழுவோட quranai பிடிப்பது மிகவும் சிறந்தது. அது இந்த புனிதமான ஒரு புத்தகம் என்ற வகையிலையும் அதுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற வகையிலையும் ஒதுவோடு quranai பிடிப்பது மிகவும் சிறந்தது.